இயேசுநாதருடைய திரு இருதய ஆண்டவர் சுரூபம், சில சமயங்களிலே பாடுபட்ட சுரூபம், இரண்டு கைகளும் இல்லாத சுரூபங்களையோ பாடுபட்ட சிலுவையோ பார்த்திருக்கிறீர்களா? ஒரு சில இடங்களிலே வைத்திருக்கிறார்கள். கும்பகோணம் சமூக பணி மையத்திலே அந்த கட்டிடத்திலே இருந்தது. அந்த பாடுபட்ட சுரூபம், கையில்லாத சுரூபத்துக்கு கீழே இந்த வார்த்தைகளை எழுதி வைத்திருந்தார்கள். நீங்கள் தான் என் கைகள். இன்றைய வாசகங்கள் கடவுளுடைய தூதுவர்களாக, பணியாளர்களாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்த்துகின்றன. ஆனால் அப்படி கடவுளுடைய பணியை செய்கிற பொழுது எதிர்ப்பு வரும், கவலைப்பட தேவையில்லை, கடவுள் துணை உண்டு என்ற ஒரு உறுதியையும் கடவுள் தருகிறார். முதல் வாசகத்திலே ஆமோஸ் என்ற அந்த இறை வாக்கினர் கடவுளுடைய வார்த்தையை அறிவிக்க சென்ற பொழுது இஸ்ராயல் வடக்கு நாட்டிலே அந்த நாட்டினுடைய தலைமை குருவே, நீ உன் நாட்டுக்கு திரும்பி போ என்று விரட்டுகிறார். ஆனால் ஆமோஸ் சொல்கிறார், நான் மேய்ப்பு பணி செய்து கொண்டிருந்தேன், ஆனால் கடவுள் என்னை இறைவாக்கினராக அழைத்திருக்கிறார், கடவுளுடைய பணியை நான் செய்கிறேன். நற்செய்தி வாசகத்திலே இயேசு பனிரெண்டு திருத்தூதர்களையும் அப்படிப்பட்ட ஒரு பணிக்கு அனுப்புகிறார். தூதுரைக்கும் பணி, குணப்படுத்தும் பணி, தீயோனிடமிருந்து மக்களை விடுவிக்கக்கூடிய பணி. இன்றைக்கு இதே இயேசுவின் பணியை நீங்களும் நானும் செய்ய வேண்டும், செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படி செய்கிற பொழுது இயேசுவின் கைகளாக மாறி நலம் தருவோம், நற்செய்தியை அறிவிப்போம். முக்கியமாக அப்படி அறிவிக்கிற பொழுது இந்த நற்செய்தி நம்முடைய வாழ்விலிருந்து செல்ல வேண்டும். நம்முடைய வார்த்தையை கேட்கிறவர்களை விட நம் வாழ்க்கையை பார்க்கிறவர்கள் இயேசுனுடைய அன்பையும் கடவுளுடைய பராமரிப்பையும் மன்னிப்பையும் நலத்தையும் குணத்தையும் பெற்றுக்கொள்வார்கள், புரிந்து கொள்வார்கள். இரண்டாம் வாசகத்திலே புனித பவுல் தன்னுடைய பணி வேற்று இனத்து மக்களுக்கு, யூதர்களுக்கல்ல, பல இன மக்களுக்கு தான் இறைவாக்கினராக, தான் திருத்தூதராக ஏற்படுத்தப்பட்டதை தெரிவிக்கிறார். இன்றைக்கு நாம் வாழுகின்ற சூழலிலே நம் குடும்பத்திலே உள்ளவர்களுக்கோ, நம் உறவினர்களுக்கோ, நம் நண்பர்களுக்கோ, வேலை செய்கின்ற இடத்திலோ அல்லது நம் பங்கிலோ யாருக்கெல்லாம் அன்பு, விடுதலை, மன்னிப்பு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் நாம் கொண்டு செல்ல வேண்டும். அந்த பணிதான் இயேசு நமக்கு கொடுத்திருக்கிற பணி. நாம் இயேசுவின் கைகளாக மாறி இந்த பணியை தொடர்ந்து செய்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.